அம்மா பாய்ம்மா பார்த்து பத்திரமா போய்ட்டுவோம்மா இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே இருந்து இந்த நல்ல நலமாவே இல்லம்மா நீயாவது நிம்மதியாக இருமா பாய்ம்மா மிஸ்ஸியமாக இனிமே இவக்கிட்டே இருந்து இந்த டிராகன் மந்திரர்கள் தான் காப்பாற்றணும் அம்மா எங்க அம்மா வீட்டை விட்டு துறத்துட்டு எப்படி தும்புறம் என்னடா உங்க அம்மா ஒன்னுவிட்டு போயிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணுறியா

என் மென்டல் ஒளர் சூடா வேணுமா ஆத்தி வேணுமா அதான் நல்ல சூடா ஆத்தி கொண்டு வாடா ஆ சூ இப்படி ஒரு பைத்தியத்துக்கிட்டு வந்து மாட்டிக்கிட்டேன்னு என்னடா முழிக்கிற இது கூட புரியலையா போ எடுத்துட்டு வராண்டி

எனக்கு வர ஆத்திரத்துக்கு குரங்கு மந்திரத்தில் எடுத்து உன குரங்க மாத்தணும்ன்ற அளவுக்கு கடுப்பு வருது ஆனா நீ ஆல்ரெடி குரங்கு மாதிரி தான் இருக்க மரியாதையா கொடு சக்கரையே இல்லடா கொண்டா ஏன்னா இப்படி சக்கரை அள்ளி கொட்டி வச்சிருக்கே இல்லடா என்னத்தான்டா நீ பண்ற இப்பதான் கரெக்டா இருக்கு நலன்டா எனக்கு பசிக்குது ஏதாவது செஞ்சு கொண்டு வரியா என்ன மேலும் கீழே பாக்குற ஏண்டி காலையில அந்த தீனி தின்னுட்டு இப்ப வந்து பசிக்குதுங்கிற அதான் கையில சிப்ஸ் பாக்கெட் வச்சிருக்கல அப்புறம் என்ன நான் என்ன பண்றது பசிக்குது பசிக்குதா அங்க ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும் அந்த ஃப்ரிட்ஜ்ல ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் இருக்கும் ஐஸ்கிரீமா ஐஸ்கிரீம்லாம் இல்லை பாக்ஸ் மட்டும்தான் அதுக்குள்ளே ரெண்டு கேரட்டு காஞ்சி போன கொத்தமல்லி பாதி நிற்கு நல்ல இருக்கும் மூணு சேர்த்து வச்சு சாலட் செஞ்சு சாப்பிட்டுக்கோ ம் போடா டே இருக்கவே இருக்க ஆன்லைன் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுப்பேன் நிறைய காசு வச்சிருப்ப போலையே ரெண்டு பிரியாணி மாணவரசா இருக்கு நீ வாங்கி தர பிரியாணிலாம் எனக்கு வேணாம் சரி போடுறது போட்ட உனக்காக சாப்பிட்றேன் ஆனால் காசுலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது பார்த்துக்கோ உனக்கு யார் ஆர்டர் பண்ணா ரெண்டுமே எனக்கு தான் அடிப்பாவி